அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
சார் வணக்கம் சார்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும்.
சார், சித்தப்பு அப்படின்னு எல்லாராலையும் அன்பாக அழைக்கக்கூடிய நடிகர் சரவணன் அவர்கள் மேல ஒரு புகார் வந்திருக்கு. முதல் மனைவி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, இவருடைய கஷ்டப்படக்கூடிய காலகட்டங்கள்ல நான் தான் எல்லா உதவிகளும் பண ரீதியாகவும் எல்லா உதவிகளையும் பண்ணேன். இப்ப எனக்கு சாப்பாடு கூட இவர் போட மாட்டாரு, இரண்டாவது மனைவி கூட சேர்ந்து எனக்கு கொலை மிரட்டல் விடுக்கிறாரு, எனக்கு சாப்பாடு ஒரு வாய் சாப்பாடு கூட போட மாட்டாரு அப்படின்னு புகார் கொடுத்திருக்காங்க. இந்த சம்பவத்துல என்ன நடந்துச்சு அப்படின்றத பத்தி சொல்லுங்க ஐயா.
நடிகர் சரவணன் விஜயகாந்த் போல தோற்றமுள்ளவர். அவர் சென்னையில் உள்ள அடையாறில் உள்ள நடிப்பு பயிற்சி கல்லூரியில் பட்டம் பெற்றவர். சேலத்தை சேர்ந்தவர். அவங்க அப்பா வந்து போலீஸ் சப் இன்ஸ்பெக்டராக பணியாற்றியவர். ஆரம்பத்தில் சென்னையில் நடிகை லட்சுமி வீட்டில் தான் வந்து இவர் சரண சரணடைஞ்சார். அங்கே எடுபடிலாம் வேலைலாம் செஞ்சு அதுக்கப்புறம் சினிமா கதாநாயகன் ஆனார். அவர் நடித்த படங்கள் சில படங்கள் ஓடிச்சு, பல படங்கள் ஓடலை. அதனால் அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் சும்மா இருந்தார். அதுக்கப்புறம் மறுபடி பாலா நடித்த படத்துலேருந்து மறுபடியும் அவருக்கு ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் வந்துச்சு. சித்தப்பு சித்தப்புன்னு எல்லாராலையும் போற்றப்பட்டார். அதில் முக்கியமான விஷயம், அவர் சும்மா இருந்த நேரத்தில் லவ் பண்ணது தான் முதல் மனைவி சூரியகாந்தி. சூரியகாந்திங்கிற பேரை சூர்யா ஸ்ரீ அப்படின்னு சென்டிமெண்ட்டாக மாற்றினவரும் சரவணன் தான். சரவணன் கருப்பு, ஆனால் சூரியகாந்தி ரொம்ப சிவப்பாக இருப்பாங்க, அழகாக இருப்பாங்க. ஆரம்பத்தில் அவங்க வசதி உள்ளவங்க. அவர் சாப்பாடு போட்டு தான் சரவணன் இருந்தார். இதை சரவணன் எல்லாத்தையும் சொல்லியிருக்காரு, அது ஒன்றும் மறைக்கல.
ம்.
என்ன, ச சரவணனுடைய முதல் மனைவி சூரியகாந்திக்கு குழந்தை கிடையாது. ஒருவேளை அது காரணமாக இருக்குமோ என்னன்னு தெரியாது. ரெண்டாவதாக ஸ்ரீதேவி என்ற பெண்ணை திருமணம் செய்து கொண்டார் சரவணன். இதில் என்னென்னா, ஒரு கெட்டிக்காரத்தனமாக எதிர்த்த எதிர்த்த ஃப்ளாட்டில் தங்க வச்சிட்டார். அதான் அவர் செஞ்ச தப்பு. எதிரெதிர் ஃப்ளாட்னா எப்போவுமே சக்களத்தி சண்டை ரொம்ப விகரசாக வரும். அதாவது முதல் மனைவி என்ன சொல்லுவா, நம்ம புருஷனை இவ பிடிக்கிட்டான்னு சண்டை வரும். ரெண்டாவது மனைவிக்கு இவ இன்னும் உயிரோடு இருக்காள, நாம் ஒரிஜினல் பொண்டாட்டி இல்லையே, ரெண்டாம் பொண்டாட்டி தான் சக்களத்தி தான் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்களேன்னு அந்த கோபத்தில் சண்டை போடும். ரெண்டு ஃப்ளாட்டும் கதவை திறந்தால் இடிச்சுக்கும்.
ம்.
அந்த இதில் டமால் டமால்னு அடிக்கிறது இதெல்லாம் நடந்திருக்கு. இந்த புகார் வந்து ஆவடி போலீஸில் கொடுத்துருக்கு. ஏன்னா அவங்க வந்து திருமுல்லை வாயிலில் தான் ஒரு ஃப்ளாட்டில், முகலிவாக்கத்தில் ஒரு ஃப்ளாட்டில் இருந்திருக்காங்க.
இருந்தது.
அந்த விசாரணை கூட சரவணன் போகலை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஆனால் புகார் கொடுத்ததில் அடிப்படை உண்மை இருக்குது. ஏன்னா எல்லாருமே முதல் மனைவி இருக்கும்போது ரெண்டாவது மனைவிக்கிட்ட போகும்போது புது பொண்டாட்டி அழகாக இருப்பாள், புது பொண்டாட்டி மேலே கிரேஸ் இருக்கும் அனுபவம் வாங்கியவங்க சொல்லியிருக்காங்க.
அந்த அடிப்படையில் கொஞ்சம் இரண்டாவது மனைவி மீது உள்ள மோகத்தின் காரணமாக முதல் மனைவியை கொஞ்சம் அலட்சியப்படுத்தியிருக்கலாம், இல்லை ஒதுக்கி வச்சிருக்கலாம், நடந்திருக்கும். அது இல்லாமல் முதல் மனைவி அவளுக்கு போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குற அளவுக்கு இருக்காது. ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சட்டபூர்வமான பாதுகாப்பு நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கேன், முதல் மனைவிக்கு தான் உண்டு. சட்டபூர்வமான மனைவி முதல் மனைவி தான்.
அதுவும் விவாகரத்தே பண்ணாமலே இரண்டாவது திருமணம் பண்ணியிருக்கார்ல சார்.
ஆமாம், அதனால் அது வந்து சரவணன் மீது தப்புன்னு சொல்ல முடியாது. ஏன்னா சட்டம் என்ன சொல்லுன்னா, அவன் தான் கல்யாணம் ஆச்சே, அவனையே நீ ரெண்டாவது அவனை பிடிச்சிட்டு ஓடியாந்த அப்படின்னு தான் கேட்கும். ஸோ போலீஸ் ஸ்டேஷனில் போய் சரி சமாதானம் போங்க, எதுக்கு சண்டை போடுறீங்க, சமாதானம் போங்க, இதுதான் சொல்ல முடியும். இது ஒரு சிவில் கேஸ் மாதிரி. அப்போது இந்த ரெண்டாவது மனைவி தான் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிறது சட்டபூர்வமான விஷயம். போலீஸ் ஸ்டேஷன் போகிற அளவுக்கு சரவணன் விட்டுருக்கக்கூடாது. போய் மனைவி முதல் மனைவிகிட்ட இந்த மாதிரி நான் உன்னை விவாகரத்தாக பண்ணியிருக்கேன், இன்னும் பண்ணல இல்லை, நீ தான் என்னுடைய மனைவி அப்படின்னு சொல்லியிருக்கணும். இந்த சமயத்தில் எதற்காக இந்த சண்டை பூதாகரம் ஆயிருக்கும்னா, ஒரு பத்து நாட்களுக்கு முன்னால் சேலத்தில் அவர் ஊர் பக்கத்தில் ஒரு இருபது ஏக்கர் நிலத்தில் ஸ்டூடியோ கட்டியிருக்காரு.
ம். ம்.
அந்த ஸ்டூடியோவில் இப்போ ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியை சரவணன் சொந்தமாக சம்பாதிச்சது, தன்னுடைய இளைய மனைவி ஸ்ரீதேவிக்கு எழுதி வைத்திர வைத்திர போகிறாரோங்கிற அச்சம் இருக்கலாம். அப்போது ரெண்டு பேருக்கும் பேசி, நான் ரெண்டு பேருக்கும் பொதுவானவன் தான், நான் அப்படிலாம் எழுதி விட்டுற மாட்டேன், உன்னைய கைவிட்டுற மாட்டேன்னு சொல்லி சமாதானமாக பேசி தான் இதுக்கு ஒரு தீர்வு காண முடியுமே தவிர வேறு மற்றபடி எதிர்வினையெல்லாம் ஆற்ற முடியாது.
சார், இவர் கஷ்டப்படுற காலத்துல முதல் மனைவி தான் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க பண விஷயத்துல. ஏன்னா இது அவரே சரவணனே சொல்லியிருக்காரு பல இடங்கள்ல, நான் இப்ப இருக்கிறதுக்கு காரணமே என் முதல் மனைவி தான் அப்படின்னு. பட் இப்போ அவங்க கொஞ்சம் காசு இல்லை, அவங்களுக்கு வயசானதுக்கு பிறகு அவங்க கூடயே இல்லாம இரண்டாவது மனைவி கூட ஒன்னா இருந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து முதல் மனைவியை வெறுப்பேத்துறதா இருக்கட்டும், இல்ல சண்டை போடுறதா இருக்கட்டும், இதெல்லாம் பண்றது எந்த விதத்துல சார் நியாயமா இருக்கு?
நான் என்ன பார்க்காம செஞ்சேன்? எனக்கு சரவணன் ரொம்ப வேண்டியவர். என்ன நான் இது பற்றி அவர்கிட்ட பேசலை. சரவணன் எனக்கு ரொம்ப வேண்டியவர். நான் அவரோட ரெண்டு மூணு படங்களில் சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கேன். அண்ணன் அண்ணன்னு ரொம்ப மரியாதையோடு பேசுவார். அது மட்டும் இல்லை, அண்ணா திமுகவுடைய தலைமை கழக பேச்சாளர். என்ன அவருக்கு ஒரு பேக்ரவுண்டு பொலிட்டிக்ஸ் இருக்குது, அதில் என்னன்னு சொல்ல முடியாது. ஆனால் அவர் பல திமுக காரருடைய படங்களையும் முக்கியமான வேஷம் ஏற்று நடிச்சிருக்காரு. பழகுவதற்கு இனியவர். அதனால் அவர் முதல் மனைவியை கொடுமைப்படுத்துகிறாரா ஜெயிலுங்கிறது நான் பார்க்காம எப்படி சொல்ல முடியும்?
பட் இவங்க அப்படிதானே சார் சொல்றாங்க. ஏன்னா இந்த இப்ப இவங்க ரிலீஸ் பண்ண வீடியோலயுமே அப்படிதான் இருக்கு. இவங்க என்ன இருந்தாலும் கொஞ்சம் வயசானவங்க, அந்த வயசு கூட மரியாதை கொடுக்காம இரண்டாவது மனைவி ரொம்ப கண்டபடி திட்டுறாங்க. அதெல்லாம் நம்மளால வீடியோல பார்க்க முடியுது. அதனால
முதல் மனைவி வயசானவர்னு சொன்னால் சரவணன் மட்டும் என்ன சின்ன பையனா?
அவரும் வயசானவர்
அவரை விட அதிகமாக வயசாகிருக்கும்ல, அது தவறு. அதான் மோகம் ஒரு காரணமாக இருக்கலாம், குழந்தை இல்லை என்பது ஒரு குறைபாடாக இருக்கலாம். அதனால் சரவணன் தான் இதில் வந்து ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்த வேண்டிய ஆள். அதேமாதிரி இளைய மனைவி சூரிய ஸ்ரீதேவியும் கொஞ்சம் விட்டு கொடுத்து, சரி மூத்தாராச்சே வாங்க ஒன்றா, நீ சாப்பாடெலாம் சமைக்க வேண்டாம், நானே சாப்பாடு கொடுத்து விட்டுறேன் அப்படின்னு சமாதானம் பேசலாம், பேசுவாங்க. அதுக்கான இப்போ பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கும். ஏன்னா நாளைக்கு நாளை கழித்து சரவணன் பேசுவார், அண்ணன் இந்த மாதிரின்ட்டு. அதுக்கப்புறம் இப்போ நானே இதை போய் பேசணும்னா டென்ஷன் இருக்கிற டென்ஷனில் ஃபோன் எடுக்க வர மாட்டேங்கிற எனக்கு சந்தேகம் வந்தது. ஸோ இது பேசுனதுக்கப்புறம் அவர் சொல்கிற பதிலை நான் கண்டிப்பாக டிவியில் சொல்லுவேன்.
சார். ஆனா சித்தப்பு சரவணன் சைட்ல இருந்து என்ன சொன்னாங்கன்னா, முதல் மனைவிக்கு காசு புடுங்குறதே வேலை. முதல்ல பிக் பாஸ் போயிட்டு வரும்போதும் எனக்கு காசே கொடுக்கலன்னு ஒரு கேஸ் கொடுத்தாங்க. பட் காசு கொடுத்ததுக்கு அப்புறம் கேஸை வாபஸ் வாங்கிட்டாங்க. இப்ப ஸ்டுடியோ ஓபன் பண்ணியிருக்கிறதுனால, நீங்க சொன்ன மாதிரி ஸ்டுடியோ ஓபன் பண்ணியிருக்கேன், அதனால காசு கேக்குறாங்க, வந்து காசு கொடுத்தா மறுபடியும் ஆஃப் ஆயிருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்களே சார்.
ஏங்க அந்த அம்மாவுக்கு குழந்தையெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்
ஒரு பொண்ணு ஒரு பொம்பளை சாப்பிட்றது தான். இவர் ஒரே ஒரு சொல்லி இல்லாமல், ஏமா நீ காலைல டிஃபன் கொடுத்து விட்ரு, மத்தியானம் சாப்பாடு கொடுத்து விட்ரு, நைட்டு சாப்பாடோ டிஃபனை கொடுத்து விட்ரு, அவங்கள வந்து பசியில் பட்டினி போட வைக்காத, நான் மறுபடியும் மாதம் மாதம் உனக்கு கொடுத்துட்றேன்னு பேசிட வேண்டியது தானே. ரெண்டாவது, தனக்கு தன்னிடம் பணம் இல்லை சாப்பாடு இல்லைன்னு தெரிஞ்ச பிறகு தான் அவங்க புகார் கொடுப்பாங்க. ஒரு மனைவி ஒரு மனைவி தன்னுடைய கணவன் மேலே இட்டுக்கட்டிலாம் புகார் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவங்க எப்படியாவது அவங்க வாழ்ந்திருப்பாங்க, சந்தோஷமாக இருந்திருப்பாங்க. அதை நினைவில் கொண்டு தன்னுடைய ம முதல் கணவன் மேலே சிம்பத்தி தான் வரும். உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது பேசுவாங்களே தவிர அதுக்கப்புறம் போலீஸ்காரங்க போய் இன்ன பிறகு என்ன கூப்பிட்டு பேசிடுங்கன்னு பேசுனா சமாதானம் தான் வருங்க. இப்போ பிக் பாஸில் அவ்வளோ பெரிய பணம் கொண்டு போயிருப்பார், ஏதோ இப்போ ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் க கொடுத்து விட்டுற வேண்டியதானே. இந்த மாதிரி போலீஸை கம்ப்ளைண்ட் கொடுத்த கொடுத்த பிறகு தானே கொடுத்துருக்காரு. அதே மாதிரி இப்போவும் ஸ்டூடியோ கட்டியிருக்காரு, நமக்கு பத்து பைசா தரலையே அப்படிங்கிற ஆதங்கத்தில் எப்படி சொல்லியிருக்கலாம். அது தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன்.
சார் இப்ப
ஏங்க அப்படியே அவர் ஒரு அவர் ஒரு பொம்பளை தான்.
ம் ம் ம்
அந்த ப அந்த அந்த ப பணம் அந்த அம்மா என்ன செய்ய போகுது?
சரவணன் ஒருவேளை சாப்பாடு கூட எனக்கு போட மாட்டாரு, எங்க அண்ணன் தான் பாத்துட்டு இருக்காங்க.
அதைத்தான் நான் சொன்னேன். அவர் ஏம்மா சாப்பாடு கூட ஒரு ஆளுக்கு பொ பொங்கி அதை அவங்களுக்கு கொடுத்துருன்னு சொல்லிட வேண்டியதானே ரெண்டாவது மனைவிட்ட.
ம்
நீ அதுக்கு ஒரு ஆளை வச்சு நீ கொண்டு கொடுத்துருப்பா. கூட
அவங்க ராட்சசியா இருந்தா எப்படி சார் பண்ணுவாங்க?
யார் ராட்சசி?
இரண்டாவது மனைவி.
இதில் யார் ராட்சசி யார் நல்லவன்னு நாமளாக சொல்ல முடியாதும்மா.
இருந்திருந்தால் இல்ல சார், இருந்திருந்தால் சார். ம்.
நாம் பாட்டுக்கு வெளியிலேருந்து பார்த்துட்டு சொல்லிடலாமா?
இருந்திருந்தால்னு சொல்றேன்.
சில பரதேசியும் சொல்லிகிட்டு இருக்காங்க இஷ்டத்துக்கு. அப்படி நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா எனக்கு குழந்தை குட்டிகளுக்கு நானும் பேரம்பத்தி எடுத்தவன். ஸோ நான் நேரில் பார்க்காம நான் சொல்ல மாட்டேன். சரவணன் நல்ல ஆளுன்னு எனக்கு தெரியும். ஏன்னா ஜென்டில்மேன்.
நல்ல ஆளா இருக்காரு. ஏன் சார் மனைவி கூட சாப்பாடு போட மாட்றாரு அவரு?
அதாங்க, இனிமேல் விசாரித்து அது சமாதானம் ஆயிடுவாங்க. யாருக்குமே சமாதானம் மாதிரி மறுபடியும் சமாதானம் ஆவாங்க.
சரி, இப்போ சில பத்திரிகையாளர்கள்னு சொல்லக்கூடிய சிலர்லாம் என்ன சொல்றாங்கன்னா, முதல் மனைவி வந்து அவங்க கேரக்டரே சரியில்லை, சும்மா இந்த மாதிரிதான் பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஏற்கனவே திருமணமாகி ரெண்டு குழந்தைகள் இருந்தது, அதோட தான் சரவணன் வந்து ஏத்துக்கிட்டு அவங்கள காப்பாத்தினாரு அப்படின்லாம் சொல்றாங்களே சார், இதெல்லாம் உண்மையா?
ஏங்க அப்படி ரெண்டு குழந்தைகள் இருக்குன்னா குழந்தையே இல்லைன்னு எப்படி செய்தி வரும்?
ஆனா இவங்கெல்லாம் அப்படி சொல்லிட்டு இருக்காங்க சார்.
இல்லை இல்லை, ஒரு விஷயம் எனக்கு தெரிஞ்சு அது தப்பான தகவல்னு தோணுது.
ம்.
ரெண்டு குழந்தைகள் வச்சிருக்க பொண்ணை போய் சரவணன் கல்யாணம் பண்ணிக்கிற அளவுக்கு தரம் தாழ்ந்து போயிருக்க மாட்டாருன்னு நான் நினைக்கிறேன்.
ஏன்னா அந்த பத்திரிகையாளர்கள்லாம் அப்படிதான் சொல்லிட்டு இருந்தாங்க சோசியல் மீடியா.
பத்திரிகைக்காரன் பார்க்காமே எல்லாமே சொல்லுவானுங்க சிலவங்க. உண்மையை சொல்லாமல், அதாவது உசிப்பி விடுறதுக்கு கான்ட்ரவர்சி செய்தி வருவதற்காக நிறைய பேர் சொல்லுவாங்க. அதை நான் எப்படி சொல்ல முடியும், ஏற்றுக்க முடியும்?
ம். சார், இதுல இறுதி கட்டமா என்ன சார் நடக்கும்? இவங்க காம்ப்ரமைஸ் ஆகி போயிருவாங்களா?
ஆமாம், போலீஸ்காரன் கூப்பிட்டு ரெண்டு பேரும் கூப்பிட்டு உட்காந்து பேச வச்சு, ஏம்மா ரெண்டா பொண்டாட்டி நீ அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும், பேசாமல் இரு, அட்ஜஸ்ட் பண்ணிக்க, இல்லாட்டி உன்னை துரத்தி விட்டுருவோம் அப்படின்னு கூட மிரட்டலாம். அதனால் சமாதானம் பேசி ஒரு வழி. இது வந்து இந்த பிரச்சனை சஸ்டெயின் ஆகாது, விரைவில் முடிஞ்சிடும், பேசி தீர்த்துருவாங்க.
ம். சித்தப்பு சரவணன் கான்ட்ரவர்சி குறித்து ஒரு சரியான புரிதல் கொடுத்திருந்தீங்க சார். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.